சோகமா இருக்கணும்னு வேண்டுதல் உனக்கு. இங்க பாரு, சண்டை போட்டாரு.
என்ன நடந்துச்சுன்னு
அப்ப என்ன இருந்துச்சுன்னு சொல்லு.
எங்க வீட்டுல
வெளில தள்ளாங்க.
எங்க அம்மாவை
சாரி, பிடிச்ச வெளில தள்ளாங்களா? எதுக்கா?
பேசிட்டு இருக்காங்க. அதுக்கு மாமானா அம்மாவோட சண்டை போட்டு அம்மாவை புடிச்சு வெளியே தள்ளிட்டாரு.
வீட்டுல இருக்கிறவங்க என்ன லூசா? யோசிக்கவே மாட்டாங்களா? இத்தனை நாள் என்ன நினைச்சிட்டு இருந்தேன், உங்க மோசமா இருக்காங்க. ஒரு சின்ன பண்ணுவாங்க.
எனக்கு அப்பா கோவப்பட்டாருங்கிறத அப்பா தான் சொன்னாரு.
அதான் காரணம்னு உனக்கு யார் சொன்னா?
சித்தப்பாவும் அங்கதான் இருந்தாரு. பொய் சொன்னாரு என்னமோ.
உண்மை.
கண்டிப்பா என்னை பத்தி ஏதாவது அம்மா எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருப்பாங்க. கோவப்பட்டிருப்பாரோன்னு எனக்கு தோணும்.
எதுவும் கற்பனை பண்ணிக்காத.
கண்டிப்பா அதான் காரணமா இருக்கும்.
இல்லைன்னு சொல்லிட்டாங்கல்ல, எப்படி பேச போறாங்க? சாரி, அப்பா மேல கோவம் வருதா? சொல்லு. அவர் அடிச்சு வேணாமா? சரி,
வேண்டாம், பேசாம இரு. இருக்கா?
கஷ்டப்படுத்துறாருன்னு நினைச்சு நீ வருத்த. ஆனா அதுக்கு நீதான் காரணம்னு யோசி தேவை. உங்க உன்கிட்ட உன் கோச்சிங்ல எப்படி?
நல்லா போகுது.
இன்னைக்கு நீ கோச்சிங் போறத பத்தி சொன்ன. கவர்மெண்ட் வேலைக்கு தான் பரீட்சை எழுதுனாங்களா? சரி, ஏதாவது
அதுக்கெல்லாம் அவசியம் இருக்காது.
அது தேவைப்படுமா?
இப்போதைக்கு கேக்குறேன்.
சரி,
இவன் கிட்ட சொல்லாம இருக்கிறது தப்பு, சொல்லிடலாம்.
நாளைக்கு ஒரு டெஸ்ட் இருக்கு, எந்திரிச்சு படிக்க முடியும். கொஞ்சம் செகண்டே தூங்கிடுவேன்.
தூங்க போறியா? சரி.
என் மேல கோவமா இருக்கீங்களா? மாட்டேன்னு சொன்னேனே. சேர்ந்து போராடி காசை ஏற்பாடு எப்படி ஏற்பாடு பண்ணீங்க? ஒரு 1000 ரூபாய் குறைஞ்சதுன்னு மாமா நீங்க கூட வாண்டடா நீங்க தான் தப்பா கணக்கு பண்ணிட்டேன்னு சொன்னீங்களே, அந்த 1000 ரூபாய் அங்கதான் போச்சா? சார் கேட்டதுக்கு பதிலே வரலையே.
20,000 ரூபாய் எப்படவா இருந்துச்சு. அதான்.
நினைச்சேன் காலையில என்கிட்ட சொல்லும் போது 10,000 ரூபாய் தான் இருக்குன்னு சொன்னீங்க. எப்படி புரட்டுனீங்க? நீங்க மாமாவுக்கு தெரியாம கடையில இருந்து எதுவும் எடுக்கலல்ல? எடுத்த இந்த 1000 ரூபாய்க்கே என்னைக்கு இவங்க போற இடத்துல எல்லாம் போய் நின்னு
அவருக்கு என்னமோ ஆசை.
உங்க அப்பா ஃப்ரேம் போட்டு மாட்டி வச்சிருவார் போல. ரெண்டே ரெண்டு போட்டோ, அந்த ரெண்டு போட்டோ.
நீ என்ன கிளவி மாதிரி புலம்பிக்கிட்டே
போட்டோ எல்லாத்தையும் பார்த்து மாமா சொன்னதை கேட்டீங்களா? பெரிய ஹோட்டல்ல அந்த புள்ள புத்திசாலி புள்ளையா எல்லாம் நம நமன் வந்துச்சு. நான் சொல்ல மாட்டேன். அந்த அரண்மனையோட உண்மையா நீங்களே நீங்க சொல்லிருக்கணும். பெரிய புத்திசாலி இல்லைன்னு நீங்க சொல்லிருந்த
உடனே கிளம்பிவான்னு சொன்னாலும் சொல்லியிருப்பாரு. பாவம், எங்களுக்காக எம்பிட்டோ உனக்குன்னு அது எதுவுமே யோசிச்சதே இல்லை. நீங்க என்ன 24 மணி நேரம் யோசிக்கிற அண்ணனுக்கு
அதெல்லாம் புரியுது. ஆனா அந்த
அது பரவாயில்ல. கதிர்தான் இந்த பணத்தை ஏற்பாடு பண்ணான்னு அவனா வேணா சொல்லிக்கிட்டான். ஆனா நீயே எதுவும் சொல்லிடாத. ஆக்டிங் டிரைவர் விஷயத்த சொன்ன போது நீ இப்படித்தான் சொன்ன.
உளறிட்டேன். அதுக்காக
ரகசியமா வச்சுக்க.
சொல்றீங்க. இதுல எதை காப்பாத்த
என்ன ரகசியம் சொன்னாங்க?
நான் சொல்ல மாட்டேன்.
கையில காசு இல்லாம உன்னை திரு, அதுவும் 5 நிமிஷம் 10 நிமிஷம் இல்ல. ஆனா நீ சுத்திட்டு வந்திருக்கிற ஒரு நாளாச்சும் முழுக்க அப்பதாண்டி உன் அருமை அவருக்கு தெரியும்.
ஆ? உன் ஃபோன் பேசிட்டு இருந்தேன்.
என்ன?
ஒரு டெலிவரி இருந்துச்சு, அதான் அத.
ஆமா, ஹனிமூனுக்கு வந்த இடத்துலயும் கடன் அனுப்ப.
நீயும் தானே இப்போ உங்க அம்மா கிட்ட பேசுன?
எங்க அம்மா கிட்ட பேசுறதும் அப்படிதானே?
ஆஹா, அப்படிலாம் எதுவும்.
அப்புறம் என்ன? அது என்ன உங்க அம்மா எங்க
ஆ, அத்தை ம்.
தான் நான் அம்மா கிட்ட
அதுவா?
என்னவா
எப்படி இருக்க, என்ன ஏதுன்னு கேட்கறதுக்காக கூப்பிட்டு இருந்தான்.
எல்லாரும் பேசுவாங்க. அனுப்புனா யாரும் ரிப்ளை கூட பண்ண மாட்டாங்க. அப்படிதான் மாமா. இன்னும் வேத்தாலதான் பாக்குறாங்க. இல்ல.
நீ ஏன் அப்படி இன்னைக்கு என்ன செய்யறதுனே தெரியாம நின்னுட்டு இருந்தோமே, என்ன நடந்துச்சுன்றத மறந்துட்டு.